முதலமைச்சர் ரங்கசாமியுடன் பாஜக மேலிட பொறுப்பாளர் ஆலோசனை. புதுச்சேரி தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர் விரைவில் இறுதி செய்யப்படுவார் என அமைச்சர் நமச்சிவாயம் பேட்டி. நாடாளுமன்ற தேர்தல் விரைவில் அறிவிக்கப்பட உள்ள நிலையில் கூட்டணி கட்சிகள் வேட்பாளரை இறுதி செய்ய பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ளது. அதன்படி புதுச்சேரியில் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் மக்களவை தொகுதியில் போட்டியிட NR Congress, பாஜக ஆகிய இரண்டு கட்சிகளும் ஆர்வம் காட்டி வருகிறது. இந்த நிலையில் கடந்த வாரம் முதலமைச்சர் ரங்கசாமியை அவரது இல்லத்தில் சந்தித்த பாஜக மேலிட பொறுப்பாளர்கள் வேட்பாளர் நிறுத்துவது சம்பந்தமாக ஆலோசனை செய்தனர். இந்த நிலையில் இன்னும் திலாசுப்பேட்டை உள்ள முதலமைச்சர் ரங்கசாமியை அவர் இல்லத்தில் சந்தித்து பேசினார்கள். இந்த சந்திப்பில் பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல் குமார் சுரானா, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சபாநாயகர் செல்வம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் ஆகியோர் இருந்தனர். இந்த சந்திப்பு சுமார் 30 நிமிடம் நடைபெற்றது. இதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மேலிட பொறுப்பாளர் நிர்மல் குமார் சுரானா, புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆளும் கட்சியாக இருப்பதால் போட்டியிடும் வேட்பாளரை பெருவாரியாக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பது சம்பந்தமாக முதலமைச்சர் ரங்கசாமி சந்தித்து ஆலோசனை செய்ததாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அமைச்சர் நமச்சிவாயம், புதுச்சேரி தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவராக முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளார். அதனால் அவரை சந்தித்து பேசி வருகிறோம். வெகு விரைவில் வேட்பாளரை கூட்டணி கட்சி தலைவர் அறிவிப்பார். ஏற்கனவே முதலமைச்சரை சந்தித்து பேசியுள்ளோம். மீண்டும் சந்திப்போம். தேர்தலில் வெற்றி பெறும் வியூகங்களை அமைப்போம் என கூறினார். பாஜகவில் வேட்பாளர் இல்லையா என கேள்விக்கு அதிகப்படியானோர் பாஜகவில் போட்டியிட்டு சீட்டு கேட்பதாகவும் வேட்பாளர் யார் என்பதில் குழப்பமில்லை, விரைவில் தலைவர் அதனை அறிவிப்பார் என தெரிவித்துள்ளார்.
முதலமைச்சரை சந்தித்து பேசியிருக்கின்றோம். புதுச்சேரி மாநிலத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியுடைய வேட்பாளர் வெற்றி பெற செய்ய வைப்பதற்கான தேர்தல் சம்பந்தமான ஆலோசனைகளை முதலமைச்சரோடு பேசியிருக்கின்றோம். வருகின்ற காலகட்டங்களிலே யார் வேட்பாளர், எந்த கட்சி போட்டியிடுகின்றது, இப்படி போன்ற அனைத்து விவரங்களும் வருகின்ற நாட்களிலே அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியாகும்.
சார், இப்போ என்ஆர் காங்கிரஸ் சார்பில் அவங்களுக்கு சீட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிர்வாகிகள் வலியுறுத்திருக்காங்க. இப்போ ரெண்டாவது முறையாக இந்த பாராளுமன்ற தேர்தல் அறிவிச்ச பிறகு வந்து மரியாதை செஞ்சிருக்கீங்க. இந்த ரெண்டு சந்திப்புலையும் எதுவும் டெவலப்மெண்ட் இருக்கா சார்? இல்லை யார் வேட்பாளர், யார் நிற்க போறீங்க அப்படிங்கிறது ஏதாவது டிஸ்கஷன் நடந்தது?
அதாவது ஒவ்வொரு கட்சிக்கும் அவங்கவுங்க கட்சி நிற்கணும் அப்படின்றது தான் அந்தந்த கட்சியும் விருப்பப்படும். அந்த அடிப்படையில் அந்தந்த கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த கட்சியினுடைய தலைவர்களை வலியுறுத்துறது என்பது அந்த கட்சிக்குரிய மரபு, அந்த கட்சியினுடைய உணர்வு, அந்த கட்சி எம்எல்ஏ உணர்வு. ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியுடைய புதுச்சேரி மாநிலத்தினுடைய தலைவராக அவங்க எல்லாம் கலந்து, என்ஆர் காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி இதெல்லாம் கலந்து என்ன முடிவு இறுதியாக எடுக்கிறோமோ அந்த முடிவுக்கு நாங்கள் எல்லாரும் கட்டுப்படுவோம். அதுதான் அதனுடைய ஆத்மார்த்தமாக இருக்கும். அதனால் முதலமைச்சரை தொடர்ந்து அது சம்மந்தமாக நம்ம பேசியிருக்கிறோம். தொடர்ந்து இங்கே பொறுத்த வரைக்கும் முதலமைச்சருக்கும் எங்களுக்கும் ஒரே ஒத்த கருத்து, தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியுடைய வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும், அதற்குரிய தேர்தல் வியூகங்களை நாம் வகுக்க வேண்டும் என்பதுதான் முதலமைச்சருடைய எண்ணமும் பாரதிய ஜனதா கட்சியுடைய எண்ணமும்.
நேற்றைய தினம் வந்து முதலமைச்சர் பேசும்போது கூட்டணி கட்சி வேட்பாளர் வெற்றி
வெற்றி பெற செய்யணும்னு சொல்கிறாரு, அதுதான் நாங்களும் சொல்கிறோம். கூட்டணி கட்சியுடைய வேட்பாளர் வெற்றி பெற வைக்கணும், அதுதான் எங்களுடைய எண்ணமும். அதுக்காக தான் நாங்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம், தொடர்ந்து உழைச்சிக்கிட்டு இருக்கிறோம். நிச்சயமாக நம்முடைய கூட்டணி கட்சியுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியுடைய வேட்பாளர் புதுவை மாநிலத்தில் வெற்றி பெறுவதற்கு நாங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து பாடுபடுவோம்.
பாஜக சார்பில் வந்து சீட்டு கேட்டிருக்கீங்க இப்போ முதலமைச்சர் சந்தித்து. அதை நீங்கள் ஒவ்வொரு கட்சியும் வந்து அவங்களோட வேட்பாளர் நிறுத்தணுன்ற
ஒவ்வொரு கட்சியும் அவங்களுடைய வேட்பாளர் நிறுத்தத்துக்கு பேசுவாங்க, கேட்பாங்க. இது வந்து வழக்கம், தேர்தல்னு வந்துட்டா இது வழக்கம் நடைமுறையில். அதனால் தொடர்ந்து எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியுடைய புதுவை மாநில தலைவர் மரியாதைக்குரிய முதல்வர் என்ஆர் ஐயா அவர்கள், அதனால் அது சம்பந்தமாக மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் நாங்கள் சந்தித்து பேசியிருக்கிறோம்.
மீண்டும் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கான வாய்ப்பு.
நிச்சயமாக பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம்.
Okay sir, okay, thank.
நன்றி.